மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் சூப்பர் ஸ்டார் rajini அவர்களோட நடிப்பில் உருவான கூலி திரைப்படத்தினுடைய அப்டேட்டுகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்திலிருந்து சூப்பரான ஒரு 3 அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. முதல் அப்டேட் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, கூலி திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் மட்டும்தான் வெளியாகி இருந்தது. ஸோ அதனால் வந்து ரசிகர்கள் எத்தனை மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க, எத்தனை மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பிட்டே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் விடை கிடைக்கும் விதமாக ஸோ இன்னொரு ஒரு அப்டேட்டே எக்ஸ்ட்ரா விட்டுருக்காங்க. நம்ம கூலி திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை இன்னைக்கு ஈவினிங் 7 மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்களாமா. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ரிலீஸ் பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் வேற என்ன யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சன் டிவியில் ரிலீஸ் பண்ண போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கூலி திரைப்படம் வந்து மொத்தம் 2 மணி நேரம் 43 நிமிஷம் ஓட போகுதாமா. இந்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த கூலி திரைப்படத்தினுடைய ரன்னிங் டைம் 2 மணி நேரம் 43 நிமிஷமாமா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Lokesh Kanagaraj அவர்களுடைய இதற்கு முந்தின திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 2 மணி நேரம் 50 நிமிஷம் அந்த மாதிரியான திரைப்படங்களாக இருந்துச்சு. அதே மாதிரி 2 மணி நேரம் 20 நிமிஷம் அந்த மாதிரி 2 மணி நேரத்தை கடந்து தான் போச்சு. ஸோ அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தினுடைய ரன்னிங் டைம் 2 மணி நேரம் 43 நிமிஷம். இப்போ இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 43 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு லென்த்தியான டைமு. ஸோ இந்த லென்த்தியான பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டரையும் எந்த அளவுக்கு இன்வால்வாக காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்வால்வாக காட்டலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் அமீர்கான் இருக்காரு, அதுக்கப்புறமா வந்து உபேந்திரா இருக்காரு, நாகார்ஜுனா இருக்காரு, ஸோ சூப்பர் ஸ்டாரும் இருக்காரு. ஸோ 4 பெரிய கேரக்டர்கள் இருக்காங்க, பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்க, வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்த சூப்பர் ஸ்டார்ஸு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரையும் வந்து நல்லா இன்வால்வ்மெண்ட்டாக ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கெத்தை கொடுத்து நல்ல டைம் கொடுத்து அவங்கள வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து காட்டலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஃப்ரீடமாக இருக்குது. இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வரக்கூடிய ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது இல்லையா. ஸோ இந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14 தொடர்ந்து அடுத்த 2 நாட்கள் லீவு தான். ஸோ தொடர்ந்து 3 நாட்கள் வந்து இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு திரைப்படத்திலிருந்து அதிக கலெக்ஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவையே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலேயே அதிக வசூல் செய்யக்கூடிய ஒரு திரைப்படமாக அமையும் சொல்லிட்டு இப்போ நம்பப்படுது. ஸோ அதை அந்த ஒரு நம்பிக்கையில வந்து Lokesh Kanagaraj அவர்கள் இருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில் நடக்க போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சென்னையில் நடக்க போகிற அந்த ஒரு நிகழ்ச்சியில தான் இந்த ட்ரெய்லரை வந்து லான்ச் பண்ண போறாங்க. சரி மக்களே, இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த ஒரு அப்டேட்டுக்கு இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.